இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே நம்மை வெறுத்திருப்பார்கள் இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே நம் மீது கோபம் கொண்டிருப்பார்கள் வெறுப்புணர்வோடு நம்மை பார்த்திருப்பார்கள் நம்மை காயப்படுத்தி இருப்பார்கள் ஒவ்வொரு சொல்லும் முட்களை கொண்டு குத்துவது போல பேசி இருப்பார்கள் சிவபக்திக்குள் நுழைந்ததுமே இத்தனையும் நாம் அனுபவித்தோமா அப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கத்தான் செய்யும் இந்த வாழ்க்கை அவ்வளவு கசப்பானதாக ஒரு காலகட்டத்திலே மாறியிருக்கும் நான் என்ன தவறு செய்தேன் அடியேன் என்ன தவறு செய்தேன் என்னை ஏன் அனைவரும் வெறுக்கிறார்கள் ஏன் ஒரு விதமாக என்னை பார்க்கிறார்கள் என்று பல்வேறு விதமான கேள்விகள் நம் மனதை போட்டு துளைத்தெடுத்து திருநீர் அணிவது அவ்வளவு பெரிய குற்றமா கண்டிகை அணிவது என்ன பெரிய பாவ செயலா சிவமந்திரம் என்ன சொல்லக்கூடாத வார்த்தையா அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் மனதிலே தோன்றிருக்கும் அந்த அளவிற்கான துன்புறுத்தல்களோ அந்த அளவிற்கான இடைஞ்சல்களோ சில பேர் தாண்டி வந்திருப்போம் எத்தனை பேர் வெறுத்தாலும் சரி எத்தனை பேர் நம்மை துன்பப்படுத்தினாலும் சரி வேண்டாம் என்று உதறிவிட்டாலும் சரி நம்மை காப்பதற்காக நம்மை இருக்கி அணைத்துக் கொள்வதற்காக ஒரே ஒரு சக்தி எப்பொழுதுமே நம்முடன் இருந்திருக்கும் என்றால் அது அந்த சிவபெருமானாகத்தான் இருந்திருப்பார் அனைவருமே வெறுத்தனர் எம் இறை என்னை மறுக்கவில்லை என்னை வெறுக்கவில்லை அனைவரும் என் மீது கோபம் கொண்டனர் எம் இறைவன் என் மீது கோபம் காட்டவில்லை கோபம் கொள்ளவில்லை அனைவருமே தூற்றி பேச ஆரம்பித்தனர் இறைவன் என்னை அணைத்துக் கொண்டார் எல்லா கால கட்டங்களிலும் எந்த மாதிரியான கடினமான சூழ்நிலைகள் வந்த போதிலும் ஓம் நம சிவாய என்ற மந்திரம் மனதிற்குள் உதயமாகும் பொழுதே இறைவன் நிறுக பற்றிக் கொள்கிறார் நம்மை நாம் பற்றுவதில்லை நம்மை இறைவன் பற்றி கொள்கின்றார் பக்குவப்பட்ட மனதிற்குள்ளே இறைவன் வந்துட்டு எழுந்தொருளை வழிகாட்ட ஆரம்பித்து வருகின்றார் நீ என்ன செய்ய வேண்டும் எவ்வாறு செய்ய வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுதல்களை நமக்காக அவர் காட்ட ஆரம்பித்து விடுகின்றார் அவரை சரணடையும் பட்சத்திலே உள்ளமே கோவிலாக மாறிவிடுகிறது கோவிலுக்குள் ரக்ஷனாக மாறிவிடுகின்றார் அந்த காலகட்டங்களிலே நம்மை யார் தூற்றினாலும் நம்மை யார் ஏசினாலும் அது நம்மை ஒன்றும் பாதிக்கப் போவதில்லை காரணம் நம்முள்ளே இருக்கின்ற இறைவன் நாம மாறிவிட்டோம் நாம் இறைவனாக மாறுகின்றோம் மாறிவிட்டோம் நம்மை பற்றி யார் பேசினாலும் தூற்றினாலும் நமக்கென்ன கவலை என்று அந்த காலகட்டத்தை நினைத்தால் எவ்வாறு இருக்கும் என்று யோசித்து பிடி யாருடைய பிடி என்றால் இறைவனின் திருவடியை பிடித்திருக்கின்றேன் அவரே எட்டி உதைத்தாலும் நான் விடப்போவதில்லை அவரே என்னை வேண்டாம் என்று தூக்கி வீசினாலும் விடப்போவதில்லை என் மனதிலே இருப்பது என்னமோ அவருடைய ஞாபகம் தான் நான் சொல்வது என்னமோ அவருடைய மந்திரத்தை மட்டும்தான் என் உடலே சிவமாக மாறியதாகவே நான் எண்ணுகின்றேன் அப்படிங்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஆழமாக ஏற்படுகிறது அப்படின்னா அந்த சிவம் நம்மை ஆட்கொண்டது சிவபெருமான் நம்மை ஆட்கொண்டார் என்பதுதான் அந்த இடத்திலே ஒரு பொருளாகும் ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும் அதை நாம் எக்காரணம் மறந்து மறந்துவிடவும் கூடாது i